சிஸ்டர் வாங்க வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி சிஸ்டர். அப்படிங்களா? வாங்க சத்யராஜ், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க சத்யராஜ்? காலையில் வந்த உங்கள் சைலண்ட் லைவாக சாரி சைலண்ட் லைவாக ஓடிட்டு இருந்தது. கொஞ்ச நேரம் இருந்தேன், யாரும் வந்து பதில் கொடுக்கல, அதனால வந்துட்டேன் சத்யராஜ்னா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? மழைங்களா அந்த பக்கம்? சரி சரி. காலையில் போடுறீங்களா லைவு? அதுக்கப்புறம் எப்போ போடுறீங்க? சாப்பிடல சாப்பிடல சத்யராஜ், கொஞ்சம் உடம்பு முடியலன்னு தூங்கிட்டேன் நான். தூங்கி எழுந்தா டைம் ஆயிடுச்சு. சரி கையோட லைவை போட்டுருவோமேன்ட்டு லைவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோமேன்ட்டு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா சத்யராஜ்? என்ன சமையல் இன்னைக்கு வீட்டில்? காலையில் போடுறீங்களா? அதுக்கப்புறம் எப்போ போடுறீங்க நீங்கள் லைவு? ஏழு முப்பதுக்கா திரும்பவும்? ஓகே ஓகேப்பா. காலையில் மட்டும்தான் முக்கால்வாசி நான் வந்து யார் லைவ்னா வருவேன். ஏழரை மணி, சாயந்தரம் ஆறு மணிலேருந்து அது ஏழரை எட்டு மணி இருக்கும். மோஸ்ட்லி வந்து லைவ் பார்க்க மாட்டேன். பகலில் டைம் இருந்தால் ஓகே. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள்? விவசாயம் தான் பார்த்துட்ருக்கீங்களா?
முழு நேர விவசாயி சூப்பர்ப்பா. பதில் நல்லா இருக்கு. முழு நேர விவசாயி அப்படின்ட்டு. நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் சத்யராஜ். ஒன்றும் இல்லைப்பா, சரியாக தூக்கம் இல்லாதனால அது ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. அது இந்த கொஞ்ச நாளாக அந்த தொந்தரவு இருந்துக்கிட்டு இருக்கு எனக்கு. சக்தி சிஸ்டர் வாங்க வணக்கம். இனிய மாலை வணக்கம் சக்தி சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Okay, thank you Sakthi sister. ரெண்டாவது லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிடல சக்தி சிஸ்டர், இன்னைக்கு மதியம் சாப்பிடல. மதியம் நான் தூங்கிட்டேன் சக்தி சிஸ்டர். தூங்கி இப்போ தான் எழுந்தேன். டைம் ஆயிடுச்சு சார், லைவ் போடுவோமேன்ட்டு லைவ் போட்டாச்சு. ஆமாம் கண்டிப்பாக சத்யராஜ். டிவி லைவ் போடுறப்போ பாட்டு சத்தம் கேட்கக்கூடாது, ரிங்டோன் சத்தம் கேட்கக்கூடாது, குழந்தைங்க அழுகுற சத்தம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் கேட்டால் வந்து காப்பிரைட் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சத்தம்லாம் கேட்கக்கூடாது. எப்போவுமே வந்து ரிங்டோன் சத்தம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் லைவ் போட ஆரம்பிக்கும் போதே ரிங்டோன் வந்து மியூட்டில் போட்டுருங்க. மியூட்டில் போட்டு லைவ் போடுங்க.
அனிதா சிஸ்டர் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? அனிதா சிஸ்டர் மதியம் சாப்பாடு ரசம் வைத்து சாப்பிடணும் சிஸ்டர். அப்படிங்களா? ரசம் சாதம் சாப்பிடணுமா? லைக் போட்டதுக்கு நன்றி அனிதா சிஸ்டர். அனிதா சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? Okay super sister. நான் இன்னைக்கு சாப்பிடல சிஸ்டர். எனக்கு அந்த தூங்கிட்டேன், அதனால் சாப்பிடல. இதான் சாப்பிடணும் சிஸ்டர். அதுவும் பசி வேறு இல்லை சுத்தமாக. பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். அதான் சிஸ்டர் ஒர்க்கில் இருக்கீங்களா? ஒர்க்கு முடிச்சிட்டிங்களா? கடையில் இருக்கீங்களா சிஸ்டர்? காப்பிரைட் வந்து ஸ்டுடியோவில் பார்த்தாவே தெரியும். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மெயில் வரும். மெயில் பார்த்துட்ருக்கீங்களா? மெயில் வரும், மெயிலில் தெரியும் உங்களுக்கு. எஸ்சிகே ஃபேமிலி வணக்கம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க இளம் விவசாயி. வணக்கம் எஸ்கே அப்படின்ட்டுருக்காங்க கோகிலா சிஸ்டர். நலமாக கேட்டிருக்காங்க இளம் விவசாயி.
நான் உங்களுடைய சப்ஸ்கிரைபர் அப்படின்னு இருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சுங்களா? சத்யராஜ் தம்பி அந்த சிஸ்டரும் லைவ் போடுவாங்க ஈவினிங், சாரி காலையில். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா? ஆமாம், அவங்களும் உங்களோட சப்ஸ்கிரைபர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ அனிதா சிஸ்டர். காலையில் லைவ் யாருக்கும் போக முடியாதுங்களா? ஓகே ஓகே, வேலை இருக்கும். சரி சரி. காப்பிரைட் வந்தால் ரெட் கலரில் முக்கோண வடிவில் சிம்பிள் வரும், உடனே டெலீட் பண்ண வேண்டும் அப்படின்னு இருக்காங்க அனிதா சிஸ்டர். ஷாலினி சிஸ்டர் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா Shalini sister? Hi Anitha sister, இப்போ தான் உங்கள் வீடியோவில் பார்த்தேன், சூப்பர் சூப்பர் அப்படின்னு இருக்காங்க ஷாலினி சிஸ்டர். ரேணுகா சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை ஷாலினி சிஸ்டர் நல்லா இருக்கேன், தூங்கிட்டு இருந்தேன், சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும் Shalini sister. Hi Shalini sister வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. சத்யராஜ் இருக்கீங்களா? அனிதா சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து சேனல் பார்ப்பீங்க இல்லையா, சர்ச் பண்ணுறப்போ உங்களோட சேனலில் உங்களோட எந்த வீடியோவில் வந்து red colour symbol triangle symbol காட்டும், அதை வச்சு காப்பிரைட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், அதை பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணலாம் அப்படின்ட்டு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. என்ன சாப்பிட்லீங்களா நீங்களும்? அப்போ வாங்க அனிதா ஷாலினி சிஸ்டர் சாப்பிட்லாம், நம்ம வீட்டுக்கு வாங்க. அனிதா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படி கேட்டிருக்காங்க ஷாலினி சிஸ்டர். சரி சரி அப்படின்னு இருக்காங்க. ஓகேப்பா.
நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டாச்சா அப்படின்ட்டு அனிதா சிஸ்டர் கேட்டிருக்காங்க. இனிய மதிய வணக்கம் ரேணுகா சிஸ்டர். சங்கர் அண்ணா வாங்க வணக்கம். இப்போ தான் சிஸ்டர் பேசிகிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்கீங்க சங்கர் அண்ணா, சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடவில்லை சிஸ்டர், சாப்பிடணும் அப்படின்னு இருக்காங்க. லைக் போட்டதுக்கு நன்றி சங்கர் அண்ணா. இப்போது கரண்ட் கட்டு, அதனால் ரெஸ்ட்டு அப்படிங்களா? ரெஸ்ட்டுங்களா? ஓகே ஓகே. சங்கர் அண்ணா வாங்க வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படி கேட்டிருக்காங்க ஷாலினி சிஸ்டர். முகில் ப்ரோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம், சாப்பிட்டீங்களா முகில் ப்ரோ? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி? சாப்பிட்டீங்களா தம்பி? முகிலன் தம்பி வணக்கம். ஷாலினி சிஸ்டர் எப்படி இருக்காங்க? சங்கர் அண்ணா எங்க சார் சாப்பிட்டீங்களா? இல்லை சாப்பிடணும் தம்பி, இனி தான் சாப்பிடணும். முகில் தம்பி ரேணுகானா என்ன சாப்பிட்டீங்க? இனி தான் சாப்பிடணும் தம்பி. பை சொல்லியிருக்காங்க. சத்யராஜ் தம்பி வாங்க, என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண உங்களுக்கு மிக்க நன்றி சத்யராஜ் தம்பி. மீண்டும் சந்திக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. காலையில் சரியாக பார்க்கல, யார் சேனலும் எனக்கு பார்த்த ஞாபகம் இல்லை எனக்கு. வணக்கம் முகில் ப்ரோ அப்படின்னு இருக்காங்க அனிதா சிஸ்டர். செவன்த் லைக் போட்டதுக்கு நன்றி. ஓகே ஓகே அனிதா சிஸ்டர், ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னுக்கு வாங்க அப்படின்னு இருக்காங்க ஷாலினி சிஸ்டர். எஸ்டிகே ஃபேமிலி சகோ இனிய மாலை வணக்கம் அப்படின்னு இருக்காங்க முகில் தம்பி. வணக்கம் முகில் ப்ரோ அப்படின்னு இருக்காங்க சங்கர் அண்ணா. எஸ்டிகே ஃபேமிலி நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டாச்சா அப்படி கேட்டிருக்காங்க முகில் தம்பி. சங்கர்குமார் சகோ இனிய மாலை வணக்கம் அப்படின்னு இருக்காங்க முகில் தம்பி. சங்கர்குமார் சகோ சாப்பிட்டாச்சா, நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்டிருக்காங்க முகில் தம்பி. சாப்பிடலப்பா. என்ன சாப்பிட்டீங்க முகில் தம்பி, என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கேன் முகில் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்டிருக்காங்க சங்கர் தம்பி. ஓகே பாய் சிஸ்டர், கொஞ்சம் வேலை இருக்குது, அப்புறம் ஓகே ஓகே ஷாலினி சிஸ்டர் ஃப்ரீயாக இருக்கப்போ வாங்க பேசலாம். என்னோடய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண உங்களுக்கு மிக்க நன்றி ஷாலினி சிஸ்டர். சாப்பிட்டு படுத்து தூக்கம் ஏஞ்சாச்சு அக்கா. அப்படிங்களா? சாப்பிட்டுட்டு தூங்கி ஏஞ்சாச்சு, ஒரு தூக்கம் போட்டாச்சுங்களா? இல்லையா சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை முகில் தம்பி, இனி தான் சாப்பிடணும், எனக்கு பசி இல்லை, நல்லா தூக்கம் தான் இருக்குது. ஓகே பை சிஸ்டர். சங்கர் அண்ணா, அனிதா சிஸ்டர் பை அப்படின்னு இருக்காங்க. ஓகே ஷாலினி சிஸ்டர் பை அப்படின்ட்டு இருக்காங்க சங்கர் அண்ணா. அனிதா சிஸ்டர் மாலை வணக்கம், சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்டிருக்காங்க முகில் தம்பி.
முகில் தம்பி இவ்வளோ ஹார்ட்டு அது யாருக்கு? பூண்டு குழம்பு வச்சேன், தயிர் வாங்கி போட்டு அப்பளம் பொரிச்சேன், சாப்பிட்டேன். அப்படிங்களா? முகில் தம்பி எனக்கு உங்களை பற்றி ஒன்றும் தெரியாது. நீங்கள் தனியாக இருக்கீங்களா முகில் தம்பி? ஆனால் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு மட்டும் அன்னைக்கு சொன்னீங்க, அது மட்டும் ஞாபகம் இருக்குது. நீங்கள் என்ன ஒரு முகில் தம்பி, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பூண்டு குழம்பு வச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் தான் லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? சங்கர் சகோ நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு இருக்காங்க முகில் தம்பி. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக உண்டு. உண்ட மயக்கம் கொண்டவருக்கும் உண்டு கண்டிப்பாக.